அதுக்கு நாங்கள் வேலை கொஞ்சம்னா மரியாதையாக பேசுங்கிறது அப்போ கோவரமாக வராதா எனக்கு மரியாதை கத்திட்டு எனக்கு கோவரமாக வராதா நீங்கள் ஒரு அரசியலை சார்ந்து ஒரு கட்சியை சார்ந்து ஒரு ஊடகத்தில் போய் இருந்துக்கிறீங்க அவர் உங்களுக்கு காசு கொடுக்குறாரு சம்பளத்துக்கு வாங்குறதுக்கு முதலாளிக்கு விசுவாசம் இருக்கிறீங்க நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இருக்கு கேள்வி கேட்கும்போது கண்ணியமாக பதில் சொல்வதும் மரியாதை கடைபிடிப்பதும் நாகரீகத்தை கடைபிடிப்பதும் இந்த இடத்துல இருக்கிறவனுக்கு மட்டும் இல்லை அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கும் இருக்கும் புரியுதா அதை கவனமா எத்தனை இடத்துல சகிப்பு என்ன வேணாலும் பேசுகிற சகிப்பு தன்மை இருந்தா நான் செய்யறேன் நான் சினிமா இடத்திட்டு இருந்திருக்கல சகிப்பு தன்மை கூடாததான் அநீதியை கண்டு சகித்து கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம் அநீதியை கண்டு நீ கோவப்படுவேனா நீனும் என் தோழனேங்கிறான் செய்வார எங்க பாட்டை ரௌத்திரம் பழகுங்கிறான் நான் இப்ப எதை செய்யலாம் எதை செய்யலாம் நீங்க ஒழுங்கா இருங்க நான் ஒழுங்கா பதில் சொல்லுவேன் நீங்க நல்ல கேள்விகளை வைங்க நான் அழகான பதில்களை சொல்லுவேன் தேவையான பதில்களை சொல்லுவேன் நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க எது பண்ணு வச்சுக்கிறீங்களேன் நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில பேசுங்கிறது ரொம்ப பின்னாடி எப்படி சண்டை போடுறேன் தான் அஞ்சு வயசுல எனக்கு கத்து கொடுக்க ஆரம்பிச்சான் புரியுதுன்னு நினைக்கிறேன் அதனால பேசுற சிமானதான் நீங்க பாத்திருக்கீங்க அது நீங்க நீங்க எனக்கிட்ட வருத்தம் இனிமே அப்படி நடந்துக்கிற நீங்க என் வீடு குப்பையா கிடக்குன்னா அந்த வீட்டுல குப்பை இல்லையான்னு கேட்கக்கூடாது புரிதா நீங்க உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் நான் ஏ நாட்டை தான் பேச முடியும் எங்க அவங்க அப்ப என் குடிக்கிறேன் எங்க அப்ப குடிக்கணும்னு பேசக்கூடாது அது தப்பு தனிப்பட்ட எங்களுடையது எனக்கு இந்த திட்டத்துல உடன்பாடு இல்லை புரியுது கோடி இதுல முதலீடு செய்யப்படுது இதுவே பல மாவட்டங்கள்ல பல மாநிலங்கள்ல பல நாடுகள் இது தோல்வியுடைந்த ஒரு திட்டம் உலக வங்கியின் திட்டம் இது உங்களுக்கு புரியும் திடீர்னு துறைமு துறைமுகம் கட்டுவது திடீர்னு விண்ணுறுதி நிலையை விரிவாக்கணும் திடீர்னு பேருந்து இடம் இடமாற்றம் திடீர்னு எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை இதெல்லாம் எதுக்கு போடப்படுதுன்னு எனக்கு தெரியறது நான் எதிர்க்கிறேன் எனக்கு வேண்டியது இருக்கிற சாலையை எல்லார் வீட்லேயும் வாகனம் இருக்கு அரசு போக்குவரத்து இருக்கு தொடர் வண்டி ஏற்கனவே இருக்கு தானி இருக்கு உந்துருளி இருக்கு எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல பாதையை கொடுன்னு தான் கேட்குறோம் நீ அதுக்கு மேலே எல்லாத்தையும் மேலே கட்டுற மேலே கட்டுறன்னா நூறு பேரில் எத்தனை பேர் மெட்ரோல போக போகிறான் எதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி படிக்க உட்கார்ந்து பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடம் கட்டித்தர மாட்டேற நான் படுத்து மருத்துவம் செய்யற ஒரு தரமான மருத்துவமனை கட்டி தர மாட்டேற பறக்குறதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விண்ணூறு நிலையத்தை கட்டுற அந்த முதலாளி யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டேன் இந்த முதலாளி யாரு யார் வசதிக்கு கட்டுற அப்ப எது அத்தியாவசியம் இருக்குல்ல எது அத்தியாவசியம் பசியோடு இருக்க மக்களை பத்தி கவலைப்படாம நீ பறக்கிற பயணிக்கிற மக்களை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ வானூர்தி நிலையம் இருக்கிற மாதிரி பேருந்து நிலையம் இருக்கிற மாதிரி வணிக வளாகங்கள் திரையரங்குகள் இருக்கிற மாதிரி பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் அரசு மருத்துவமனையில் இருக்கா அப்ப வலிக்காதா அதனால அதுல எனக்கு உடன்பாடு இல்ல அது நிதிய கூடு நாசமா போ நூத்தி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடி இந்தியா கடன் பெற்றுச்சு என் மாநிலம் பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு யார் தலையில சுமத்திட்டு போவ அதுல எனக்கு பெரிய இது இல்ல கருத்து இல்ல என்னத்தே பண்ணிட்டு போங்கிறதுதான் வருத்தக்கதா இருக்குன்னா அன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து நம்முடைய தாத்தா காமராஜர் படிக்க வச்சார் இப்போ பல்லாயிரக்கணக்கான மதுக்கடைகளை திறந்து நம்மளை குடிக்க வச்சு தனியார் முதலாளிகள் லாபமின்ற ஒரு தொழிலாக கல்வி மாறிட்டதுனால அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்ந்துச்சுன்னா தனியார் முதலாளிகளின் லாபம் குறைஞ்சிடும் உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன் இப்போ தனியார் முதலாளிகாரன்னா அதிகபட்சமாக ரெண்டு கட்சியிலும் ஆட்சியில் இருந்த அமைச்சர் பெருமக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு தான் அதிகமாக தனியார் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கு மருத்துவக் கல்லூரி எல்லாம் இருக்கு பள்ளிகளும் இருக்கு இப்போ அதனால இந்த அரசு பள்ளி கல்லூரிகளின் தரம் உயர்த்தப்படுவதில்லை தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு போக்குவரத்து தரம் உயர்த்தப்படுவதில்லை தனியார் முதலாளி லாபத்துக்கு அரசு மருத்துவமனையின் தரம் உயர்த்தப்படுவதில்லை இது உங்களுக்கு தெரியுது இந்த அடிப்படை அதில் ஏற்படுற சிக்கல் அரசு பள்ளியின் தரம் குறைறதுனால தான் அங்கே அங்கிருந்து பிள்ளைகள் தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கிறாங்க அப்ப மாணவர்களே வந்து காரணத்தை காட்டி நீ சேர்றது விஜயன் வந்தவங்க கேரளாவில முப்பது விழுக்காடு அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் படையெடுப்பது கூடியிருக்குன்னா அவர் தரம் உயர்த்திறான் அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லிக்கு வரும்போது அவர் நட்சத்திர விடுதி போல பள்ளி கட்டிடங்களின் தரத்தை உயர்த்தி கல்வி தரத்தை உயர்த்தணும் மறுமுறை அப்ப அந்த மாதிரி அவங்க செய்யணும் இப்ப நாங்க வரும்போது ஒரு ஒரு கேள்வி நீங்க எழுப்பி பாருங்க எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாத கல்வியை ஒரு தனியார் முதலாளி கொடுத்துருவாரு ஒரு முதலாளி மருத்துவத்தை கொடுத்துருவாருனா அரசு தோக்குதா அந்த கேள்வி நீங்க எழுப்பி பார்க்கணும் அப்படித்தானே ஒரு அரசுங்கும் போது அதுக்கு ஒரு தரா இருக்கணும்ல இல்ல ஏன் அரசு போக்குவரத்தை விட தனியார் போக்குவரத்து ஏன் அரசு பேருந்தை விட எல்லாம் அப்படிங்கும் போது அது என்ன அரசு தோல்வியுற்ற அரசா அப்போ அப்ப அதுதான் இங்க இருக்கிற வழியா இருக்குது அப்போ ஒரு முதலாளி ஜெயிச்சுடான் தரமானது அவன் தான் கொடுப்பான் மின் உற்பத்தி விநியோகம் அவன் தான் கொடுப்பான் குடிநீர் அவன் தான் கொடுப்பான் அரசு என்ன வேலை செய்யும் சாராயம் வைக்கும் இது ஏற்புடையதான் பாருங்க அப்ப அதனால இதை மாத்தணுங்கிறக்காக தான் நாங்கள் வேலை வேலை செய்வோம் இப்ப நாங்க வரும்போது என்ன சொல்றோம் கல்வி மானுட உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை அதை உலகத்தரத்திற்காக சிறந்த கல்வியை ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க நான் வந்த பிறகு ஒரு என் கொடுங்க அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு போற மாணவர்கள் எண்ணிக்கை குறைதா இல்லையா இந்த தனியார் பள்ளிக்கு போறது அரசு பள்ளி கல்லூரிக்கு வர மாணவர்கள் எண்ணிக்கை கூடுதா இல்லையா அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலை முன்னுரிமை சட்டம் அமைச்சர் மக்களோ பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ மாமன்ற உறுப்பினரோ அரசு அதிகாரிகளோ எல்லார் பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும் சட்டம் தான தனவு இருந்துட்டு போகுது அரசு பள்ளியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் கல்லூரியில் வேலை பார்க்கிற பேராசிரியர் பெருமக்கள் பிள்ளைகள் அந்த கல்லூரி பள்ளியில் படிக்கிறாங்களா அரசை நடத்துகிற அதிகாரிகள் என் தம்பி செந்தில் பாலாஜிக்கு ஓட முடியல தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேர்ல இருந்த அவர் பேர்ல இருந்த அரசு மருத்துவ படுத்தார் ரெண்டே நாளில் காவிரிக்கு போனீங்க என்ன தரம் இல்ல நீங்க நடத்துற மருத்துவமனையிலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எப்படி போய் நம்பி படுக்கிறது ஐயா கலைஞருக்கு முடியலன்னா கருணாநிதியாக்கு முடியலையா காவேரி அல்லது எம்ஜி ராமச்சந்திரா ஐயா எம்ஜிஆருக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்பலோ அம்மா ஜெயலலிதாவுக்கு முடியலன்னா ராமச்சந்திரா அப்பலம் நான் அரசுக்கு இதில் போய் படுக்கணும் ஏன் தரம் நான் ஜத்தா என்ன புரியுதா உங்களுக்கு அதனால அந்த நிலையை மாற்றணுங்கிறோம் அதுதான் மாறுதல் இருபத்தாறு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் எப்பவும் போல நடக்கும் ரெண்டு கட்சியும் போட்டி போட்டு அறிவிக்கும் சலுகையில அது வாக்குக்கு காசை கொடுக்கும் என்கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க முன்னெடுக்கிறதுக்கு நான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் நான் சொன்னது புரியல நான் இந்த மாதிரி பாரு என் ஆட்சியில இவர் கேட்கிறாருல பள்ளிக்கூடம் எப்படி இருப்பாரு இந்த மாதிரி கல்லூரி எப்படி இருப்பார் போக்குவரத்து எப்படி நடத்துறேன் பாரு பாரு வேலை வாய்ப்பு எப்படி பெருக்கிறேன் பாரு பசி இல்லாத என் நாட்டை எப்படி உருவாக்குறேன் குழந்தைகள் நலன் எப்படி பெண்கள் பாதுகாப்பு எப்படி அதை எப்படி பண்ண சொல்லும் போது சொல்லிட்டு இருக்காங்களே அப்ப நான் காட்டுறேன் இது எப்படி சாத்தியம்னா இந்த இந்த நாட்டுல இருக்கு பாரு இது வாரி இங்க இருக்கு நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மோதட்டம்